பசுபதி ஐயருக்கு ஜெயராமன் மீது தனியானதொரு அன்பு உண்டு என்பதை மைதிலி அறிவாள். ஊசலாடும் உயிருடன் படுத்து கிடக்கும் கிழவரின் உயிலை பற்றி அடிக்கடி தனக்குள்ளே எண்ணி கலக்கமடைந்திருந்த மைதிலி தனது கணவன் தமையனை பகைத்து கொண்டு வெளிப்படையாக சண்டையிடுவதை விரும்பவில்லை. ஈஸ்வரன் அயல் தேசத்திலிருந்து திரும்பிய பின் பசுபதி ஐயரின் தேக நிலை மிகவும் அபிவிருத்தி அடைந்து கொண்டு வந்தது என்றுதான் கூற வேண்டும். முன்பெல்லாம் போல் அவர் கட்டிலின் மீது அசையாது படுத்து கிடப்பதில்லை. படுக்கை மீது தாமே பிறர் உதவியின்றி எழுந்து உட்காரவும் சில சமயங்களில் அறைக்குள்ளேயே சுவரை பிடித்து கொண்டு மெல்ல நடக்கவும் அவருக்கு பலம் வந்துவிட்டது. டாக்டர்களின் எச்சரிக்கையையோ அல்லது பிள்ளைகள் கடிந்து கொள்வதையோ லட்சியம் செய்யாது அவர் சமயம் நேர்ந்த பொழுதெல்லாம் அறைக்குள் மெல்ல மெல்ல அப்படியும் இப்படியும் உலாவி வர ஆரம்பித்தார். மறுநாள் சாயங்காலம் தேவகி அவரை கவனிக்க அறைக்குள் நுழைந்த போது பசுபதி ஐயர் தமது படுக்கை மீது எழுந்து உட்கார்ந்திருப்பதை கண்டாள். மருந்து கிண்ணத்தை கையில் எடுத்துக்கொண்டு கட்டில் அருகே வந்து நின்ற அவளை நிமிர்ந்து பார்த்து பசுபதி ஐயர் புன்னகை செய்தார். கடிகாரம் கூட சில சமயங்களில் பழுதாகி நின்று விடுகின்றன. ஆனால் நீ மட்டும் எனக்கு வேளா வேளைக்கு மறக்காது மருந்து கொடுக்க தவறுவதில்லையே என்று கூறி மெல்ல சிரித்தார். உங்கள் உடம்பு சீக்கிரம் குணமாக வேண்டும் என்ற நினைவு என்னை சதா ஞாபகப்படுத்தி கொண்டிருப்பதனால் நான் மருந்து விஷயத்தை மறப்பதே இல்லை என்று பதிலளித்த தேவகி மேஜை மீது தாறுமாறாக கிடந்த பத்திரிகைகளை எடுத்து அடுக்கி வைப்பதில் முனைந்தாள். நேற்று நீ மாமி முதலானவர்களுடன் வெளியே போயிருந்த பொழுது பகல் இரு வேளைகளுக்கு சாப்பிட வேண்டிய மருந்துகளை நான் சாப்பிடவே இல்லை. அதனால் எனக்கு இப்பொழுது என்ன நேர்ந்து விட்டது? மருந்தினால்தான் உடம்பு குணமாகும் என்று நீ நினைக்கிறாயா என்று கேட்ட பசுபதி ஐயர் சற்று உரத்த குரலில் நகைத்தார். ஏன் மாமா சாப்பிடவில்லை? உங்களுக்கு இரண்டு வேளை மருந்துகள் தவறாமல் கொடுக்க வேண்டும் என்று மைதிலி மன்னியிடம் வற்புறுத்தி சொல்லிவிட்டு போயிருந்தேனே என ஆச்சரியத்துடன் வினவினாள் தேவகி. நோயாளிகளுக்கு சிசுரூஷைகள் செய்வது என்பது மைதிலிக்கு மிகவும் புதிய அனுபவம். எனக்கு மருந்து கொடுக்க வேண்டும் என்பதை அவள் மறந்தே போய்விட்டாள். நானும் கேட்டு வாங்கி சாப்பிட இஷ்டமில்லை. அறைக்குள்ளே அவள் எட்டி பார்த்த பொழுதெல்லாம் நான் தூங்குவது போல் பாவனை செய்து கொண்டிருந்தேன். அப்படியே நேற்று பொழுது கழிந்துவிட்டது என்று பரிகாசமாக கூறிய பசுபதி ஐயர் குழந்தையைப் போல் குலுங்க குலுங்க சிரித்தார். இதில் சிரிப்பதற்கு என்ன இருக்கிறது என்று தேவகிக்கு விளங்கவில்லை. அதனால்தான் மாமா நீங்கள் ராத்திரி வெகு நேரமாகியும் தூக்கம் வராமல் புரண்டு கொண்டிருந்தீர்கள். மருந்துகளை சாப்பிடாததனால் உடல் மிகவும் பலகீனப்பட்டு போய்விட்டது என்று கடிந்து கொண்ட அவள் பசுபதி ஐயரை உற்று பார்த்தாள். மாமாவின் முகத்திலே வழக்கமாக படிந்து நிற்கும் சோர்வு கூட அன்று காணப்படவில்லை. கண்கள் இரண்டும் உள்ளத்திலே குடிகொண்டிருக்கும் சந்தோஷத்தை பிரதிபலிப்பவை போன்று மிகவும் பிரகாசமாக ஜொலித்துக் கொண்டிருந்தன. வழக்கத்திற்கு மாறாக பசுபதி ஐயர் அன்று சாயங்காலம் சந்தோஷமானதொரு நிலையில் காணப்பட்டார்.
அதன் காரணத்தை தேவகியால் ஊகிக்க முடியவில்லை. தேவகி, இங்கே வா என்று உற்சாகத்துடன் அழைத்தார் அவர். என்ன மாமா, ஏன் என்று வியப்புடன் கேட்டுக்கொண்டே அருகில் வந்து நின்றாள் தேவகி. நான் இரவு முழுவதும் அடிக்கடி எழுந்து உட்கார்ந்து கொண்டதன் காரணம் வேறு. நேற்று நீங்கள் அனைவரும் வெளியே சென்றிருந்த சமயம் எனது உயிலை திருத்தி எழுதி முடித்தேன். நான் ஏற்கனவே எழுதி வைத்திருந்த உயிலை பற்றி எனக்கு அவ்வளவாக மனதில் திருப்தி ஏற்படவில்லை. அதலால் கடைசியாக நேற்று முடிவாக ஒரு உயிலை எழுதி முடித்தேன். அதனுடைய ஷரத்துக்களை பற்றி யோசித்துக் கொண்டிருந்ததில் எனக்கு இரவு முழுவதும் தூக்கம் வரவில்லை என்றார் நிதானமாக. உயில் என்ற வார்த்தை தேவகியை மிகவும் கலவரத்தில் ஆழ்த்திவிட்டது. மேலும் மிதிலாவிலாசத்தின் எஜமானரான அவர் தன்னை ஒரு பொருட்டாக மதித்து தமது உயில் போன்ற குடும்ப ரகசியத்தை எடுத்து பேசுவார் என்று ஒரு பொழுதும் எதிர்பார்த்ததில்லை. ஆதலால் அவளுக்கு மிக்க குழப்பம் ஏற்பட்டது. தேவகியின் கலக்கத்தை உணர்ந்து கொண்ட பசுபதி ஐயர் தமக்குள்ளே லேசாக புன்னகை செய்து கொண்டார். உயில் என்றதும் உயிர் போகும் முன் மனிதன் அவசரமாக கையெழுத்திடும் ஒரு காகிதம் என்றுதானே எண்ணி நீ பயப்படுகிறாய்? தன்னுடையது என்று சொந்தம் கொண்டாடி கொண்டிருக்கும் சொத்து சுகங்களை தனக்கு பின் யார் அடைய வேண்டும் என்று ஆசைப்படும் மனிதன் தன் சுய அறிவு மங்குவதற்கு முன்பே அதை பற்றி முடிவாக எழுதி வைக்கும் சட்டப்பூர்வமானதொரு அறிக்கையைத்தான் உயில் என்பார்கள். தேவகி, ஒவ்வொருவரும் தங்களுடைய பிற்காலத்தை பற்றி எண்ணி பார்க்க வேண்டியது அவசியம். ஏனெனில் சாவு என்பது முன்னெச்சரிக்கையாக அறிக்கை விடுத்துக்கொண்டு ஒருபொழுதும் வருவதில்லை. மனிதன் நோயாளியாகவோ வயோதிகனான பின்போதான் உயில் ஒன்று எழுத வேண்டும் என்று நினைப்பது தவறு. எப்பொழுது வேண்டுமானாலும் அதை எழுதி வைக்கலாம். உதாரணமாக நீ இருக்கிறாய். உனக்கு பின் உன்னுடைய சொத்துக்களை யார் அடைய வேண்டும் என்பதை பற்றி ஒரு உயில் இப்பொழுதே வேண்டுமானாலும் எழுதி வைக்கலாம் என்று நீண்ட பிரசங்கம் ஒன்று செய்தார். கடைசியாக அவர் கூறிய வார்த்தைகள் தேவகியை கலுக்கென்று சிரிக்க வைத்தன. அப்படியென்றால் நான் கூட ஒரு உயில் எழுதலாம் போல் இருக்கிறது என்று கூறிவிட்டு மேலும் மேலும் அவள் விடாது சிரித்தாள். தன்னுடையது என்று உலகில் பெருமை பாராட்டிக் கொள்ளக்கூடிய பொருட்களை பற்றி தனக்குள்ளே எண்ணி பார்த்த அவளுக்கு தாங்கோனா சிரிப்புதான் வந்தது. கொஞ்சமும் அச்சமின்றி தம்முன் மனமிட்டு சிரிக்கும் அந்த சிறுமியை பசுபதி ஐயர் ஆவலுடன் பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தார். சிரித்து ஓய்ந்த தேவகி முடிவில் அறையை விட்டு வெளியே போக கண்ணுற்றதும் அவர், தேவகி இங்கே வா, இதை பார் என்று தலையணை அடியில் இருந்த ஒரு காகித உரையை எடுத்து அவள் கையில் கொடுத்தார். இதுதான் எனது உயில். எனக்கு பின் என் சொத்துக்களை எப்படியெல்லாம் பிரித்து கொள்ள வேண்டும் என்று நான் தீர்மானித்திருக்கும் எனது கடைசி ஆசையை தாங்கி நிற்கும் கடிதம் இது.
இதை பற்றி நான் இன்னும் உன் மாமிக்கோ அல்லது மற்ற என் பிள்ளைகளுக்கோ கூட கூறவில்லை. எனது உயில் அவர்கள் வரை ரகசியமாகவே இருக்க வேண்டும் என்பது என் விருப்பம் என்று மெல்லிய குரலில் கூறினார். கடித உரையை பிடித்திருந்த தேவகி அவரது முகத்தை ஆவலுடன் பார்த்து கொண்டிருந்தாள். எனது மூன்று பிள்ளைகளில் ஈஸ்வரன் மீதுதான் எனக்கு தனியானதொரு அபிமானம் இருந்தது. அமெரிக்காவுக்கு சென்றிருந்த சமயம் அவனை பற்றி நான் என்னவெல்லாமோ எண்ணி இருமாந்திருந்தேன். ஆனால் ஈஸ்வரனை குறித்து நான் கொண்டிருந்த எண்ணங்கள் யாவும் வெறும் பகல் கனவாக முடிந்துவிட்டன. ஈஸ்வரனும் மூத்தவனைப் போல் கம்பெனி விஷயங்களில் பொறுப்பற்றவனாக இருப்பதை கவனித்துக் கொண்டுதான் வருகிறேன். மூத்தவனும் கடைசி பிள்ளையும் பிற்காலத்தில் கம்பெனியை நன்றாக நிர்வகிப்பார்களா என்று கூட எனக்கு சந்தேகம் ஏற்பட தலைப்பட்டு விட்டது என்று கூறிவிட்டு முடிக்காமல் நிறுத்தினார் பசுபதி ஐயர். ஈஸ்வரனை குறித்து தந்தை மிகவும் அதிருப்தி அடைந்துள்ளார் என்பதை அறிந்த தேவகியின் கரங்கள் பயத்தில் நடுங்கின. மகன் மீது அதிருப்தி அடைந்திருக்கும் தந்தை அந்த உயிலில் ஒரு சமயம் ஈஸ்வரனுக்கு சொத்துக்கள் ஒன்றுமே கிடைக்காதபடி அவனை விட்டு எழுதியிருந்தால் என்று தனக்குள்ளே எண்ணி கிலியடைந்த தேவகியின் உதடுகள் ஈரம் வற்றி காய்ந்து அசைய மறுத்தன. அடுத்த அறையில் இருக்கும் எனது இரும்பு பீரோவுக்குள் இதை வைத்து பூட்டி என்னிடம் சாவியை கொண்டு வந்து கொடு என்று உத்தரவிட்டார் பசுபதி ஐயர். மாமாவின் கட்டளைப்படியே தேவகி அடுத்த அறைக்குள் சென்று கடிதத்தை வைத்து பூட்டி சாவியை எடுத்துக்கொண்டு வந்து பசுபதி ஐயரிடம் நீட்டினாள். ஈஸ்வரனுக்கு ஒரு சமயம் அவர் தனது உயிலில் மோசம் செய்து விட்டாரோ என்னவோ என்ற கவலையோடு தேவகி மாமாவின் முகத்தை சந்தேகத்துடன் ஆராய்ந்து பார்த்து கொண்டு நின்றாள். இந்த மிதிலா விலாசம் அழகான பங்களா இல்லையா தேவகி என்று பசுபதி ஐயர் கேட்ட கேள்வி தேவகி திடுக்கிடச் செய்தது. ஆமாம் மாமா என்றாள் அவள் பதிலுக்கு. எல்லாவற்றையும் விட எனக்கு இந்த பங்களா மீது மகத்தானதொரு பிரேமை உண்டு. அதற்கு காரணம் என்னவென்றால், முதல் முதலாக நான் வியாபாரத்தில் அடைந்த லாபத்தை கொண்டு இந்த இடத்தை விலைக்கு வாங்கி இந்த பங்களாவை புதிதாக கட்ட ஆரம்பித்தேன். இதை கட்டி முடித்த பின்பு எனக்கு வியாபாரத்தில் வெற்றிக்கு மேல் வெற்றி ஏற்பட்டது. இதற்கு மிதிலாவிலாசம் என்று பெயர் கொடுத்தது யார் தெரியுமா என்று கேட்டார் அவர். தேவகி தெரியாதென்பதற்கு அறிகுறியாக தலையை ஆட்டினாள். உனது தாயார்தான் இந்த பெயரை இதற்கு சூட்டினாள். அந்த காலத்தில் ராமாயணம் கணபதி சாஸ்திரிகள் என்பவர் ரொம்ப பிரசித்தி பெற்றவராக இருந்தார். அப்போதெல்லாம் நான் கொஞ்சம் பக்தி சிரத்தையாக இருந்து கொண்டிருந்தேன். கணபதி சாஸ்திரிகளை கொண்டு எனது வீட்டில் ராமாயணம் வாசிக்க ஏற்பாடு செய்திருந்தேன். கிரகப்பிரவேச சமயத்தில் அவர் சீதா கல்யாணம் வரை வாசித்து விட்டிருந்தார். ராமாயணத்தில் சீதையின் கல்யாணமும் எனது சொந்த வீட்டின் கிரகப்பிரவேசமும் தடபுடலாக நடந்தேறின.
அதை ஆதாரமாக வைத்துக்கொண்டு உனது தாயார் இந்த வீட்டிற்கு மிதிலா விலாசம் என்ற பெயரைச் சூட்டினாள். மிதிலை எப்படி ஒரு சீதையினால் புகழை அடைந்ததோ அதே போல் இந்த வீடும் ஒரு பெண்ணால் புகழை அடையும் என்று சொல்லி, கூடிய சீக்கிரம் உனக்கு ஒரு சீதை பிறப்பாள் அண்ணா என்று கடவுளை வேண்டிக் கொண்டாள் அவள். என் தாயாருக்கும் இந்த வீட்டின் மீது என்னை போன்று பிரேமை உண்டு. அவள் சுமங்கலியாக வாழ்ந்து கொண்டிருக்கையில் அவள் இங்கே வந்தது அதுதான் கடைசி தடவையாகும் என்று கூறிய பசுபதி ஐயர் உணர்ச்சி வசத்தில் ஒரு வினாடி தயங்கினார். ஜன்னல் வழியே தெரிந்த ஆகாயத்தின் பின்னால் எதையோ தேடுகிறவர் போல் வெறித்து பார்த்து கொண்டே அவர் மேலும் பேசலுற்றார். விஸ்தாரமான இந்த பங்களாவை கண்டு நான் சொக்கி நிற்கவில்லை அண்ணா. என் அருமை சகோதரன் எத்தனை நாள் கண் விழித்து அவனது இரத்தத்தை வியர்வையாக வடித்து இதை கட்டி முடித்தான் என்று எண்ணி மனம் பச்சாதாபப்படுகிறேன். இதில் உள்ள ஒவ்வொரு கல்லும் அந்நாளில் நீ பட்ட சிரமங்களை கதையாகச் சொல்லுமே. இதனுடைய மகிமை தெரிந்து குழந்தைகள் பிற்காலத்தில் இதை வைத்து காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் என் கவலை என்றாள். அவள் அப்பொழுது என்னிடம் சாட்டிய அந்த கவலை எனக்கு அனாவசியமாக தோன்றியதும், ஆனால் அது இன்று எத்தனை உண்மை என்று நினைக்கையில் என் மனம் கலங்குகிறது. அந்திமங்கும் அந்த வேளையில் மிகவும் மெல்லியதாகவும் நிதானமாகவும் ஒலித்த பசுபதி ஐயரின் வார்த்தைகள் வரப்போகும் பல துன்பங்களை முன்கூட்டியே அறிவிப்பன போல் தேவகிக்கு ஒருவித பீதியை உண்டு பண்ணின. அசையாது பொம்மையைப் போல் நின்று கொண்டு மாமாவின் முகத்தையே பிரமிப்புடன் பார்த்து கொண்டு நின்றாள் அவள். ஒவ்வொரு சமயம் நீ திடீரென்று இந்த அறைக்குள் நுழையும் போது பாவாடையும் தாவணியுமாக பத்து வயது பெண்ணாக உனது தாயார் என் முன்னே வந்து நிற்பது போன்று எனக்கு பிரேமை ஏற்படுவது உண்டு. ஆற்றங்கரை மணலில் அவளும் நானும் ஓடி விளையாடியது இன்றைக்கு நடப்பது போல் என் கண் முன்னே வந்து நிற்கிறது. அண்ணா அண்ணா என்று என் காதுகளில் வார்த்தைகள் இன்றும் ஒலிப்பது போல் கேட்கின்றன. தமையன் என்றால் அவளுக்கு நான் தெய்வம் போல்தான் இருந்தேன். நான் எவ்வளவோ சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருந்தும் என் சகோதரி துன்பத்திலே கிடந்து உழன்றாள். கடைசி காலம் வரை அவள் சுகம் என்பதையே காணவில்லை. அவளுடைய பெண்ணான உன்னை என்று மேலே பேச முடியாது நிறுத்தினார் பசுபதி ஐயர். தமது கண்களிலிருந்து தளும்பிய கண்ணீரை கொஞ்சமும் சங்கோஜமின்றி அந்த சிறுமியின் முன்பு அவர் துண்டினால் துடைத்து கொண்டார். தாயை பற்றிய நினைவு தேவகியின் கண்களையும் கலங்கச் செய்தது. இன்றைக்கு உன்னிடம் நான் இவ்வளவு தூரம் பேசியது எதற்காக என்றால், உன் மனதிலே ஆவல் இருந்தால் அதை அறிந்து கொள்ளத்தான். என்னிடம் ஒளிக்காமல் உனது மன விருப்பத்தை எடுத்து சொல் தேவகி. ஏன் இப்படி கேட்கிறேன் என்றால் அதையும் சொல்லிவிடுகிறேன். எனக்கு பின் உன்னை இந்த வீட்டில் ஒருவரும் லட்சியம் செய்ய மாட்டார்கள் என்பதை நான் இறந்த பின்பு என்னை பற்றி நீ இழிவாக நினைக்கும்படி பல விஷயங்கள் நடக்க என் மனம் சம்மதிக்காது என்று பெருமூச்செறிந்தார். திடுக்கிட்டு தேவகி மாமாவை ஏறிட்டு பார்த்தாள். நீங்கள் பேசுவது ஒன்றும் எனக்கு புரியவில்லை மாமா. உங்களை பற்றி ஒருபொழுதும் நான் இழிவாக நினைக்கவே மாட்டேன். என்னுடைய விருப்பம் என்று எனக்கு என்றுமே கிடையாது. அனாதையான என்னை இதுவரை வைத்து ஆதரித்து வந்தீர்களே, உங்களை நான் தவறாக நினைக்க மாட்டேன் என்று தேவகி கூறிவிட்டு விக்கி விக்கி அழ ஆரம்பித்து விட்டாள். அவளுடைய துயரம் பசுபதி ஐயரின் மனதை மிகவும் இளகச் செய்தது. தேவகி, நான் உன்னை அப்படிப்பட்டவள் என்று நினைக்கவில்லை. இருந்த போதிலும் உன் வரை நான் இன்னும் என் கடமையை சரிவரச் செய்யவில்லை. அதை குறித்துத்தான் வருந்துகிறேன். சரி, அது கிடக்கட்டும். அறைக்குள் ஒரே புழுக்கமாக இருக்கிறது. கொஞ்சம் ஜன்னல் கதவுகளை எல்லாம் திறந்து வை, பார்க்கலாம் என்றார் சட்டென்று பேச்சை மாற்றிக்கொண்டு. கண்களை துடைத்து கொண்ட தேவகி எதிர்புறத்து பெரிய ஜன்னலின் கதவுகளை திறந்துவிட்டு வெளியே எட்டி பார்த்தவள் அப்படியே அயர்ந்து போய் நின்று விட்டாள். ஜன்னலுக்கு அப்பால் தெரிந்த பங்களாவின் பின்புறத்து தோட்டத்தில் வெகு சமீபத்தில் கோபாலன் நின்று கொண்டிருந்தான். அவனது வரவை அறிந்தவள் போல் கிரிஜா அந்த இடத்தை நோக்கி பங்களாவிலிருந்து வந்து கொண்டிருந்தாள். வியப்பும் திகைப்பும் அடைந்த தேவகி கண் கொட்டாது ஜன்னல் ஓரத்தில் இருந்தபடியே எச்சரிக்கையுடன் பார்த்து கொண்டிருந்தாள். கிரிஜா அருகில் நெருங்கியதும் கோபாலன் சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு தனது சட்டைப்பையில் இருந்த கடிதம் ஒன்றை எடுத்து அவள் கையில் கொடுத்தான். பிறகு அங்கே நிற்காமல் வேகமாக வெளியே சென்று விட்டான். அவன் செல்லும் வரை நின்று பார்த்து கொண்டிருந்த கிரிஜா பிறகு அந்த காகிதத்தை பிரித்து ஆவலுடன் படிப்பதைக் கண்டாள். தேவகி காரணமற்றதொரு கலக்கத்தில் அவளது நெஞ்சம் வேகமாக அடித்து கொண்டது. படித்து முடித்ததும் புடவை தலைப்புக்குள் பத்திரமாக காகிதத்தை மறைத்து கொண்டு கிரிஜா பங்களாவினுள் அவசரமாக செல்வதை கவனித்த தேவகி ஜன்னலை விட்டு வெடுக்கென்று திரும்பினாள். தேவகியின் பரபரப்பை கவனித்த பசுபதி ஐயர், அங்கே என்ன அப்படி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறாய் என்று சிறிது ஆச்சரியத்துடன் கேட்டார். ஒண்ணுமில்லை மாமா, இதோ வந்துவிட்டேன் என்று பதிலளித்துவிட்டு வேகமாக ஓட்டமும் நடையுமாக அறையை விட்டு அவள் கீழே இறங்கிச் சென்றாள். தேவிகுளம் மாதர் சங்கத்துக்கு சென்றிருந்த தர்மாம்பாள் தன்னுடன் கூட மைதிலியையும் கோமதி அம்மாளையும் அழைத்துச் சென்றிருந்தாள். அஸ்தமிக்கும் நேரம் சமீபித்தும் சௌபாக்கியம் வேலைக்கு வரவில்லை. கீழே நிலவியிருந்த நிசப்தத்தில் மெல்ல பூனையைப் போல் நடந்து கிரிஜா சமையற்கட்டை நோக்கி செல்வதைக் கண்ட தேவகி ஆச்சரியத்துடன் அவளை நோக்கி பின்பற்றி சென்றாள். சமையலறையின் கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்ற கிரிஜாவை மேலே தொடர்ந்து செல்ல தேவகிக்கு தைரியம் ஏற்படவில்லை. சமையல் அறைக்குள்ளே அவளுக்கு என்ன வேலை இருக்கும் என்று தேவகியால் ஊகிக்க முடியவில்லை. ஆகவே அவள் பின்கட்டு முற்றத்திலேயே காய வைத்திருந்த விறகுகளை எடுத்து அடுக்கி வைக்கும் வேலையில் ஈடுபட்டாள். சிறிது பொழுது சென்றது. சமையல் அறை கதவை படீரென்று சாத்தும் சத்தம் கேட்டது. அத்துடன் சேர்ந்தாற்போல் மாடிப்படிகளில் கிரிஜா ஏறி மேலே செல்லும் காலடி ஓசையும் கேட்டது. தைரியமாக தேவகி சமையலறையை நோக்கி சென்றாள். அறைக்குள் கவிந்து நின்ற இருளை போக்க மின்சார விளக்கை ஏற்றினாள். சுற்றுமுற்றும் பார்த்தாள். கிரிஜா அங்கே வந்து என்ன செய்தாள் என்று அவளுக்கு ஒன்றுமே விளங்கவில்லை.
அணையும் தருவாயில் விட்டு சென்ற அடுப்பில் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருப்பதைக் கண்டு அருகில் சென்று பார்த்தாள். அடுப்பின் வாய் அருகில் சுருண்டு கிடந்த அந்த கருகிய வஸ்துவை விரலால் மெல்ல தூக்கி பார்த்தாள். வெந்து கருகி போன அந்த கடிதச் சுருள் அவளது விரல்கள் பட்டதும் பொடி பொடியாக சிதறி நாலா பக்கமும் பறந்து சென்றது. உயிருக்கு மேலாக நேசிக்கும் பெண்மணியின் அழகிய வதனம் ஒரே கணத்தில் வாட்டம் அடைந்து கண்கள் இரண்டும் கலங்கிவிட்டதன் காரணம் தன்னுடைய கடுமையான பதில்தான் என்பதை உணரும்போது அந்த மங்கையின் காதலனின் உள்ளம் பச்சாதாபத்தினால் நைந்து உருகாது கல்லாக இருக்க சாத்தியமே இல்லை. ஈஸ்வரன் முதல் நாள் தான் செய்த அந்த சிறு பிழையை எண்ணி மறுநாள் முழுவதும் மன சஞ்சலத்தில் தத்தளித்துக் கொண்டிருந்தான். ஆபீஸ் அறையில் மேஜை மீது அடுக்கி கிடந்த கடிதங்களை நிதானமாக பிரித்து ஊன்றி படிப்பவன் போல தென்பட்ட அவன் மனம் உண்மையில் அன்று முழுவதும் கிரிஜாவின் வாட்டமடைந்த வதனத்தை எண்ணி ஏக்கத்தில் தவித்துக் கொண்டிருந்தது. கிரிஜா குற்றமற்றவள்தான். ஈஸ்வரனின் நண்பன் கோபாலன் என்ற காரணம் பற்றி அவள் அவனிடம் அவ்வளவு சகஜமாக வார்த்தையாடி கொண்டிருந்தாள். குற்றம் கோபாலனுடையது என்றும் சொல்ல முடியாது. கோபாலன் மிகவும் உயர்ந்த நண்பன் என்றாலும் ஆசாபாசங்கள் அனைத்தையும் உதறி தள்ளிவிட்டதொரு துறவி அல்லவே. ஈஸ்வரனை போன்று அவனும் விலாசமாகாத ஒரு வாலிபன். கட்டழகியான ஒரு மங்கையிடம் வார்த்தையாடுவதில் உற்சாகம் காட்டியது இயற்கைதான். இதில் குற்றவாளி ஈஸ்வரன் தான். ஆதாரமற்றதொரு சந்தேகத்தினால் இருவரையும் சந்திக்க செய்து ஒரு விஷப்பரீட்சை செய்து பார்த்த ஈஸ்வரன் தான் குற்றம் செய்தவன். வீணான சந்தேகம், வீணானதொரு பொறாமை, வீணான மனஸ்தாபம், என்ன மதியீனமான செய்கை என்று பலவாறு தன்னுள் எண்ணி பச்சாதாபமடைந்த ஈஸ்வரனுக்கு ஆபீஸில் இருப்பு கொள்ளவில்லை. கிரிஜாவை சந்திக்க வேண்டும், சந்தித்து தனது தவறான நடவடிக்கைக்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று எண்ணி உள்ளம் துடித்து கொண்டிருந்தான். ஆனால் அங்கு அவனால் சீக்கிரமாக ஆபீஸிலிருந்து வீட்டுக்கு செல்ல முடியவில்லை. முதல் நாள் கவனிக்காது விட்டு சென்ற வேலைகள் தலைக்கு மேல் குவிந்து கிடந்தன. அவன் பங்களாவுக்கு திரும்புவதற்கு வெகு நேரம் ஆகிவிட்டது. அவசரமாக போஜனத்தை முடித்துக்கொண்டு மாடிக்கு விரைந்த அவன் கிரிஜா தூங்கச் சென்று விட்டாள் என்பதை அறிந்து மிக்க ஏமாற்றமடைந்தான். அலுப்புடன் படுக்கை மீது சென்று சாய்ந்து கொண்ட ஈஸ்வரனுக்கு அன்று இரவு தூக்கம் வர மறுத்தது. தேவகியும் அன்றிரவின் பெரும்பகுதியை தூக்கமின்றியே கழித்தாள். முதல் நாளிலிருந்து தொடர்ச்சியாக நடந்த அந்த சம்பவங்கள் அனைத்தும் அவள் மனதிலேயே பெரும் திகிலையும் குழப்பத்தையும் உண்டு பண்ணிவிட்டிருந்ததனால் தேவகிக்கு நித்திரை வர மறுத்தது. அதற்குள்ளே புதைந்து வைத்துக் கொண்டிருந்த அந்த ரகசியங்களின் சுமையை தாங்க முடியாதவள் போல் பெருமூச்சு விட்டுக்கொண்டு படுக்கை மீது திரும்பி படுத்துக்கொண்ட தேவகி உற்று கவனித்தாள். கை கெட்டும் தூரத்திலே இருந்த அலார கடிகாரத்திலிருந்து எழுந்த டிக் டிக் என ஓசையைத் தவிர மிதிலா விலாசம் முழுவதும் பயங்கரமானதொரு நிசப்தத்தில் மூழ்கியிருந்தது.
பசுபதி ஐயர் கூட அன்று இரவு நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தார். வழக்கமாக அவரது அறையிலிருந்து எழும்பும் இருமல் ஓசை கூட காணப்படவில்லை. தேவகியை தவிர மிதிலா விலாசத்திலிருந்த அனைவரும் அன்றிரவு நன்றாக நித்திரை செய்து கொண்டிருந்தனர். பக்கத்து அறையிலேயே படுத்திருந்த கிரிஜாவும் அன்று இரவு நிம்மதியாகத்தான் தூங்கிக் கொண்டிருந்தாள். பிறருக்கு அச்சத்தை கொடுக்கக்கூடிய அத்தனை காரியங்களை செய்திருந்தும் கிரிஜாவுக்கு அன்று நிம்மதியாக நித்திரை வந்தது தேவகிக்கு ஆச்சரியமாகத்தான் இருந்தது. சமையல் கட்டுக்குள் கிரிஜா ஓடிச் சென்று மறைந்து கொண்டதன் ரகசியம் அவளுக்கு உடனேயே விளங்கிவிட்டது. கோபாலன் அளித்த கடிதத்தை படித்து முடித்துவிட்டு கிரிஜா அதை ஒருவர் கண்ணிலும் படாதிருக்க வேண்டி அடுப்பில் போட்டு எரித்து சாம்பலாக்கி விட்டிருந்தாள். அந்த மர்மமான கடிதத்தில் என்ன இருந்திருக்கும்? இதற்கு பெரிய ஆராய்ச்சி ஒன்று தேவையா என்ன? குன்றத்தின் மீது தான் கூறாது விட்டு வைத்திருந்த காதல் மொழிகளை கோபாலன் அந்த கடிதத்தில் எழுதி அவளிடம் கொடுத்திருக்கிறான். மறுநாள் சாயங்காலம் அவன் கடிதத்துடன் அங்கே வருவான் என்பதை கிரிஜா எதிர்பார்த்து கொண்டல்லவா இருந்திருக்கிறாள். முதல் நாள் சந்திப்பிலேயே இருவருக்குள்ளும் இத்தகையதொரு ஏற்பாடு நடந்திருக்க வேண்டும். கிரிஜாவுக்கு எத்தனை தைரியம் இருந்தால் இப்படி நடந்து கொள்வாள்? நண்பனின் இன்பமான வாழ்க்கைக்கு மண்ணை அள்ளி போட முன் வந்திருக்கிறானே கோபாலன், அவன் எப்படிப்பட்ட கயவனாக இருக்க வேண்டும் என்று தனக்குள்ளே எண்ணி கிரிஜா கோபாலன் இருவர் மீதும் மிகுந்த கோபமடைந்த தேவகியின் மனம் பீதியும் கலவரமும் தாங்காது கொந்தளித்தது. தான் காதலிக்கும் கிரிஜாவும் நண்பன் என்று கருதியிருக்கும் கோபாலனும் தனக்கு செய்யும் துரோகம் என்ன என்பதை அறியாது பச்சிளம் குழந்தை போல் நிம்மதியாக நித்திரை செய்து கொண்டிருக்கும் ஈஸ்வரனை பற்றி நினைத்து கொண்ட மாத்திரத்தில் தேவகியின் கண்களில் நீர் சுரந்தது. கிரிஜாவின் காதலை பெற ஈஸ்வரன் செய்திருக்கும் தியாகம் அவனுக்கே தெரியாத விஷயம். ஆனால் தேவகிக்கு அது எத்தகையது என்பது நன்றாக தெரியும். கிரிஜாவின் உள்ளத்தை குளிர வைத்து அவளது அன்பை அடையும் நிமித்தம் கம்பெனியின் நிர்வாகங்களை கூட கவனிக்காது நாட்டிய கச்சேரிகள், சங்கீத சபைகள் என்று ஊரை சுற்றி கொண்டிருந்தான் ஈஸ்வரன். நோயாளியாக படுத்திருந்தாலும் பசுபதி ஐயர் மகனுடைய நடவடிக்கைகளை அறியாமல் இருக்கவில்லை. அமெரிக்காவிலிருந்து வருவதற்கு முன்பு மகன் மீது தனியானதொரு அபிமானம் கொண்டிருந்த கிழவர் ஊருக்கு வந்தபின் அவனது நடவடிக்கைகளில் ஏற்பட்ட மாறுதலைக் கண்டு மிகவும் அதிருப்தி அடைந்துவிட்டிருந்தார். தந்தையின் மனக்கசப்பு உயில் மூலமாக மைந்தனை எவ்வளவு தூரம் பாதிக்கக்கூடும் என்பதை எண்ணி பார்த்த தேவகிக்கு ஒரே திகிலாகத்தான் இருந்தது. ஈஸ்வரன் தன்னை காதலிக்கவில்லை என்று அறிந்த பொழுது ஏற்பட்ட துக்கத்தை காட்டிலும் வீணாக வஞ்சிக்கப்படுகிறான் என்ற விஷயம் அவளது உள்ளத்தை பன்மடங்கு துக்கத்தில் ஆழ்த்தியது. இரவு நீண்ட நேரம் சென்ற பின்பே தூங்கச் சென்றதனால் ஈஸ்வரன் படுக்கையை விட்டு எழுந்திருப்பதற்கே அதிக நேரமாகிவிட்டிருந்தது. அவசரமாக ஸ்நானம் செய்துவிட்டு வெளியே போக தயாரித்து கொள்ளும் நிமித்தம் கண்ணாடி எதிரில் சீப்புடன் வந்து நின்ற அவன் பின்னால் திரும்பி பார்த்தான். புதிதாக மலர்ந்த ஒரு கொத்து ரோஜா மலர்களை கையில் பிடித்துக்கொண்டு வாயிற்படி அருகில் நின்று கொண்டிருந்த கிரிஜா புன்னகையுடன் அவனை நிமிர்ந்து பார்த்தாள்.
தூங்கிக் கொண்டிருப்பீர்களோ என்னவோ என்று நினைத்தேன் என்று தயங்கியபடி நின்றாள் கிரிஜா. தானே வழியே சென்று மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பலவிதமாக எண்ணி சலனப்பட்டு கொண்டிருந்த ஈஸ்வரன் விஷயம் இவ்வளவு சுலபத்தில் முடிந்துவிடும் என்று எதிர்பார்க்கவே இல்லை. கிரிஜா அவனிடம் மனஸ்தாபப்பட்டு கொண்டவளாகவே காண்பித்துக் கொள்ளவில்லை. முதல் நாள் சம்பவத்தினால் சிறிதும் பாதிக்கப்படாதவள் போல் நடந்து கொண்ட அவள், நீங்கள் வெளியே புறப்படும் முன் அதை கேட்கலாம் என்றிருந்தேன் என்று கொஞ்சலாக மெல்லிய குரலில் கேட்டாள். திடீரென்று ஏற்பட்ட குதூகலமும் ஆனந்தமும் ஈஸ்வரனை சிறிது திணறடித்து விட்டன. என்ன கேட்க வேண்டும் என்றாய் கிரிஜா? உள்ளே வந்து இப்படி உட்காரேன் என்று தடுமாற்றத்துடன் உபசரித்து கொண்டு நாற்காலி ஒன்றை இழுத்து அறையின் மத்தியிலேயே போட்டான். அறைக்குள் மெல்ல வந்து நின்று கொண்ட கிரிஜா, ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை, போன வாரம் நீங்கள் எனக்கு படிக்க கொடுப்பதாக சொன்ன அந்த புஸ்தகத்தை தான் கேட்டுக்கொள்ள வந்தேன். ஏதாவது படிக்காவிட்டால் இங்கே பொழுது போவதே சிரமமாக இருக்கிறது என்றாள் கொஞ்சலும் குழைவும் நிறைந்த குரலில். ஓஹோ, அந்த அலமாரியை திறந்து பார், மூன்றாவது தட்டின் ஓரத்தில் இருக்கும் என்றான் ஈஸ்வரன். தான் தேடி வந்த புஸ்தகத்தை கையில் எடுத்துக்கொண்ட கிரிஜா அலமாரியின் கதவை சாத்தினாள். அறையை சுற்றுமுற்றும் ஒரு தடவை பார்த்துவிட்டு, இந்த அறையை கொஞ்சம் சீர்திருத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். புஸ்தகங்களை இப்படி தாறுமாறாக போட்டால் அவைகள் வீணாகி விடாதா? எங்கே பார்த்தாலும் தூசியும் தும்பலுமாக இருக்கிறதே. தினசரி நன்றாக ஒருவரும் பெருக்குவது கிடையாதா என்ன என்று ஆச்சரியத்துடன் கேட்டாள். கிராப்பு தலையை அழகு பார்த்து வாரி விட்டு கொண்டிருந்த ஈஸ்வரன் கண்ணாடியிலிருந்து திரும்பி அவள் பக்கம் பார்த்து லேசாக புன்னகை செய்தான். இந்த அறையை சீர்திருத்தும் பொறுப்பை உனக்கு கொடுத்து விடுகிறேன். கொஞ்சம் சீர்திருத்தி சுத்தமாக்கி எனக்கு உதவி செய்யேன், பார்க்கலாம் என்றான் பரிகாசமாக. கிரிஜா மேலே ஏதோ கூறும் முன் தன் தாயார் தன்னை பெயரிட்டு கூப்பிடுவதைக் கண்டு திடுக்கிட்டு, அம்மா அழைக்கிறாள், போய் வருகிறேன், புஸ்தகத்துக்கு ரொம்ப வந்தனம் என்று கூறிவிட்டு அறையை விட்டு வெளியே சென்றாள். கிரிஜாவுடன் நிகழ்த்திய அந்த ஒரு சம்பாஷணையை ஈஸ்வரனின் உள்ளத்தை குதூகலத்தில் ஆழ்த்திவிட்டது. அதுவரை மனதிலே கொந்தளித்துக் கொண்டிருந்த சஞ்சலமும் மன வருத்தமும் சூரியனை கண்ட பனி போல மறைந்து விட்டன. ஈஸ்வரன் மீண்டும் பழையபடி உல்லாச புருஷனாக மாறி கிரிஜாவுடன் ஆனந்தமாக காதல் உலகில் சுற்றி வர ஆரம்பித்தான். சில தினங்கள் சென்றன. மிதிலா விலாசத்திலே வாழ்க்கை மிக்க அமைதியாக சென்று கொண்டிருந்தது. அன்று காலை சமையல் கட்டிலிருந்து எதேச்சையாக வாயிற்புறத்த ஹாலுக்கு வந்த தேவகி தோட்டத்து நடைபாதை மீது மெல்ல நடந்து வந்து கொண்டிருந்த கோபாலனை கண்டதும் திடுக்கிட்டு போனாள். ஈஸ்வரன் அது சமயம் ஆபீஸிற்கு சென்று விட்டிருப்பான் என்பது கோபாலனுக்கு தெரியாத விஷயமல்ல. தெரிந்திருந்தும் அவன் திடீரென்று மீண்டும் ஈஸ்வரன் இல்லாத சமயம் பார்த்து பங்களாவிற்கு வரவேண்டிய காரணம் யாது? கவலையும் கோபமும் அடைந்த தேவகி வாயிற்புறத்து ஹாலுக்குள் விரைந்து சென்றாள். ஈஸ்வரன் இருக்கிறானா ஆபீஸுக்கு போயிருக்கிறார். எப்பொழுது வருவான்? தெரியாது. சாயங்காலம் வந்தால் பார்க்க முடியுமா? திட்டமாக சொல்ல முடியாது. தனது எதிரே வந்து நின்று படபடவென்று கேட்ட கேள்விகளுக்கு தயாராக பதிலளித்த அந்த சிறுமியின் முகத்தை உற்று பார்த்த கோபாலனுக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. ஏன் இவள் இப்படி கோபித்துக் கொள்கிறாள்? இவளுக்கு நாம் என்ன தீங்கு செய்தோம் என்று ஊகிக்க முடியாத கோபாலன் திகைப்பும் வியப்பும் ஒருங்கே எய்தவனாக, ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டும், அவனை நான் எப்பொழுது பார்க்க வரலாம் என்று உத்தேசமாக உன்னால் சொல்ல முடியாதா என்று கேட்டான் சாந்தமாக. அவர் எப்பொழுது வருவாரோ போவாரோ எனக்கு தெரியாது. அவசரம் என்றால் ஆபீஸில் சென்று பார்த்து கொள்ளலாமே என்று மிடுக்காக கூறிவிட்டு உள்ளே சடக்கென திரும்பிச் சென்று விட்டாள். முன்பின் அதிகம் அறியாத அந்த சிறுமி அனாவசியமாக தன்பால் காட்டிய துவேஷம் கோபாலனுக்கு சிரிப்பைத்தான் உண்டாக்கியது. தனக்குள்ளே தேவகியை பற்றி பலவாறு எண்ணி சிரித்து கொண்டே வந்த வழியே திரும்பிச் சென்றான் கோபாலன். மகத்தானதொரு காரியத்தை சாதித்து விட்டதாக உவகையுடன் திரும்பி உள்ளே வந்து கொண்டிருந்த தேவகி மாடிப்படிகளை இரண்டு காலில் கடந்து கொண்டு கிரிஜா வாயிற்புறத்தை நோக்கி ஓடி வருவதை கண்டாள். வாயிலில் அந்த கோபாலன் இருக்கிறார், அவரை சிறிது உட்காரச் சொல் என்று தேவகியை பார்த்து கூறிய கிரிஜா ஓட்டமும் நடையுமாக வாயிலை நோக்கி விரைந்து வந்தாள். அவரா? போய்விட்டாரே, போய் ரொம்ப நாள் ஆகிறதே என்று பதிலளித்த தேவகி அவள் முகத்தை பார்க்க விரும்பாது மறுபுறம் தன் முகத்தை திருப்பிக் கொண்டாள். யாராவது வேலைக்காரனை விட்டு அவரை கூப்பிட்டு வர சொல்லேன். தோட்டத்தை கூட தாண்டி இருக்க மாட்டார், போ சீக்கிரம் என்று மிகவும் பரபரப்புடன் உத்தரவிட்டாள் கிரிஜா. அவர் அம்மாஞ்சியை பார்க்க வந்தாராம். அம்மாஞ்சியை இப்பொழுது ஆபீஸில் தான் பார்க்க முடியும் என்று சொல்லி அனுப்பிவிட்டேன். அவரை போய் கூப்பிடுவதற்கு தோட்டக்காரன் கூட இல்லை என்று பதிலளித்த தேவகி அவ்விடத்தை விட்டு போக முயற்சித்தாள். அப்படி சொல்லி அவரை அனுப்ப சொன்னது யார் என்று அதட்டிய கிரிஜா தேவகி கோபத்துடன் விழித்து பார்த்தாள். ஆனால் தேவகி அவள் கோபத்தைக் கண்டு கிஞ்சித்தும் அசைந்து கொடுக்கவில்லை. தர்மாம்பாளின் கனல் பொறி தெறிக்கும் விழிகளைக் கண்டு பழக்கப்பட்டிருக்கும் தேவகி கிரிஜாவின் கோபத்தை சிறிது கூட லட்சியம் செய்யவில்லை. நான் தான் போகச் சொன்னேன் என்று தைரியமாக கூறிய தேவகி கிரிஜாவை திரும்பி கூட பாராது சமையற்கட்டை நோக்கி சென்றாள். கிரிஜா கோபத்துடன் பல்லை கடித்துக்கொண்டு செயலற்று அப்படியே சிறிது நேரம் நின்று விட்டாள். கேவலமாக மற்றவர்களால் வேலைக்காரினும் நடத்தப்படும் தேவகிக்கு திடீரென்று ஏற்பட்ட தைரியமும் தன்பால் அவள் காட்டிய அலாதியான வெறுப்பும் கிரிஜாவின் மனதை மிக்க கிளேசமும் கோபமும் கொள்ளச் செய்தன.